இன்னைக்கு நம்ம சேலஞ்சோட 37வது வீடியோ தான் பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் மன்னிச்சிருங்க, ஏன்னா 2 நாள் வீடியோ போடவே இல்லை. கொஞ்சம் ஒர்க் ஆயிடுச்சு. காலேஜ் முடிச்சுட்டு புத்தக திருவிழாவும் போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனால. இப்ப சென்னையில முற்போக்கு புத்தக திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நடக்கு. நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காம போய் விசிட் பண்ணிருங்க. நிறைய அரங்குகளோட நல்ல நல்ல புத்தகங்கள் வந்து இந்த வாட்டி வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த சொசைட்டில இப்ப என்ன நடக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, இப்ப இருக்க அரசியலுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி எங்கிருந்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம போங்க. இது நடக்க ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஆகுது அப்படிங்கிறதுனாலும் நாங்க வந்து இப்பதான் போயிருந்தோம். ஏன்னா நான் ஊருக்கு வந்து கொஞ்சம் செட்டில் ஆயிட்டு சரி போலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனேன். அதனால வந்து நேத்து போயிருந்தேன். அதுவும் போக எங்க கிளாஸ்ல என் கூட படிக்கிற அண்ணா திரவிடியன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லி ஒரு பப்ளிகேஷன் வச்சிருக்காங்க. ஸோ அங்கேயும் போயிட்டு கொஞ்சம் விசிட் பண்ணலாம், பார்த்துக்கலாம் அந்த கடையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ஃப்ரெண்டும் கிளம்பியிருந்தோம். நீங்க இப்ப வரைக்கும் போகல அப்படின்னா சென்னையில இருக்கிற யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம போயிருங்க. நிறைய புத்தகங்கள் இருக்கு. அதே மாதிரி தினமும் வந்து மாலை நேரத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. நாங்க போயிருந்த அன்னைக்கு வந்து கருப்பழனியப்பன் ஐயா அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. ரொம்ப நல்லா பேசியிருந்தாங்க. இப்ப இந்த சொசைட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறதும், ஆரம்ப கால அரசியல் எங்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறத பத்தியும் ரொம்ப தெளிவா ரொம்ப சுலபமா எல்லாருக்கும் புரியுற மாதிரி பேசியிருந்தாங்க. இந்த புத்தகம் வந்து அதிகமா அங்க விற்பனை ஆயிட்டு இருந்துச்சு. காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படிங்கிறது. நீங்க போனீங்க அப்படின்னா இந்த புத்தகத்தெல்லாம் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நாங்க கடை மூடுற வரைக்கும் அங்கேயே இருந்து முடிச்சுட்டு வந்தோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் விளாகுக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி.